எப்பவும் ஒரே மாதிரி Dosai செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா ஒரு தடவை இந்த மாதிரி கொத்து Dosai செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்ய ஒரு பத்து நிமிஷம் போதும். கொத்து பரோட்டா, கொத்து சப்பாத்தின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது என்னடா கொத்து Dosaiன்னு கேட்குறீங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Dosaiயை எப்பவும் போல் ஊற்றாமல் ஊத்தாப்பம் மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, கறி மசாலா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட உடச்சி வச்சுருக்க ஒரு முட்டையும் தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பிச்சு வச்சுருக்க Dosaiயை உதுத்து விட்டுட்டு எவ்வளவு பொடியாக கொத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பரான கொத்து Dosai ரெடி. பார்க்க அப்படியே கொத்து பரோட்டா மாதிரியே இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.